ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து மத்திய அரசு கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா செயல்படுறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த ஜனவரி 6ஆம் தேதி தான் இந்த திட்டத்துக்கு முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த ராம்நாத் கோவிந்தை வந்து தலைமையாக கொண்டு ஒரு குழுவை அமைச்சு கருத்து கணிப்பு வந்து உயர்மட்ட குழு கிட்ட வந்து கேட்டிருக்கிறாங்க. இந்த உயர்மட்ட குழு வந்து கிட்ட வந்து எத்தனை பரிந்துரைகள் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 5000 பரிந்துரைகள் இது வரைக்கும் வந்திருக்கிறதா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பொதுமக்களும் தன்னோட கருத்துக்களையும் கேள்விகளையும் ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு, கவர்மெண்ட் வெப்சைட் தான், அந்த வெப்சைட்டில் போய் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா, இல்லை உங்கள் கருத்து இருந்து சொல்லணும் அப்படின்னா அந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்து பதிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையும் வந்து உயர்மட்ட குழு வந்து இதை ஆலோசனை பண்ணி பரிசீலனை பண்ணி தான் வந்து பப்ளிக்கில் வந்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, லோக்சபாவில் தனித்தனியாக வைக்கிற தேர்தலையும் மாநிலம் வாரியாக வந்து ஸ்டேட் வாரியாக வைக்கிற ஒவ்வொரு தேர்தலையும் வந்து ஒரே தேர்தலாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு பிளானே வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதனால் என்ன நடக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா, மேக்ஸிமம் வந்து இந்த ஓட்டு வந்து கள்ள ஓட்டு போடுறது கம்மியாகுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கள்ள ஓட்டு அப்படிங்கிறது வந்து இப்போவும் நடந்துட்டு தான் இருக்குது. இனி வர்ற எலெக்ஷனில் வந்து எப்படி இருக்கும்னு தெரியல. இந்த வருஷம் வந்து இந்த ஸ்கீமை வந்து கொண்டாடுறாங்க. இந்த இது வந்து அமலுக்கு வந்துச்சு அப்படின்னா மேக்ஸிமம் வந்து கள்ள ஓட்டுகளை வந்து குறைக்க முடியுங்கிற மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. இது ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை மட்டும் கொண்டு வரது மட்டும் இல்லாமல் ஜனங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதெல்லாம் நீங்கள் கொண்டு வரது ஓகே தான், ஆனால் வந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஓட்டு போடுறீங்க இல்லைங்களா மிஷினு, இந்த மிஷின் வந்து சில ஃபால்ட்டு நிறையா வந்திருக்கு. நிறையா பூத்துங்களை இந்த ஓட்டு போடுற பூத்துங்களெல்லாம் பார்க்குறோம், நிறையா பிரச்சனைகள் வருது. அந்த ஓட்டு வந்து விழுந்துச்சா என்னென்னு தெரியல. ஒரு ரெட் கலரில் ஒரு மாதிரி சவுண்டு, ஒரு மாதிரி லைட் எரியும், சவுண்டு வரும். இந்த சவுண்டு வந்து பீப் சவுண்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஓட்டு போட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபர்மேஷன் நம்ம தெரிஞ்சுக்கிறோம், வெளியே வந்துடுறோம். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதை கவுண்ட் பண்ணுறது வந்து இந்த மிஷின் எப்படி பண்ணுறாங்கன்னா, தனியாக வந்து ஒரு செக்யூரிட்டி ரூம் மாதிரி கொண்டு போய் வச்சு அதை கவுண்ட் பண்ணி நமக்கு வந்து ரிசல்ட் சொல்கிறாங்க. நமக்கு வந்து ஓட்டு போட்டோமா இல்லையாங்கிறத ஒரு கன்ஃபர்மேஷன் நமக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்கும். நம்ம ஓட்டு போட்டிருக்கோம், லைட் எரிஞ்சுது, ரெட் லைட் எரிஞ்சுது, அப்புறம் பார்த்தீங்கன்னா சவுண்டு வந்துச்சு, பீப் சவுண்டு. இதுக்கு மேலே வந்து நம்ம கன்ஃபர்மேஷன் நமக்கு ஏதாவது வரணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர்த்துக்கு வந்து கேள்விகள் இருக்கும். அந்த மாதிரி சில பேர் வந்து கருத்து சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஒரு எஸ்எம்எஸ் இப்போ வந்து ஒரு ஆதார் கார்டை வந்து வெரிஃபை பண்ணுறோம். அந்த வெரிஃபை நம்மளுடைய ஆதார் கார்டு வெரிஃபை பண்ணும்போது நம்ம ஆதார் கார்டு பதிவு பண்ணும்போது என்ன மொபைல் நம்பர் கொடுத்தோமோ அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபிக்கு ஒரு டைம் எஸ்எம்எஸ் வருது. கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் வெரிஃபை ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வருது. கவர்மெண்ட் சைடில் வந்து என்னென்னலாம் வந்து ஸ்கீம் வந்து நமக்கு எலிஜிபிள் ஆகி நமக்கு கிடைக்குதோ எல்லாத்துக்குமே கன்ஃபர்மேஷன் மெயில் வருது. மெயிலு ப்ளஸ் வந்து எஸ்எம்எஸ் ரெண்டுமே வருது. அப்படி இருக்கும்போது ஓட்டு போட்டதுக்கும் நமக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் எஸ்எம்எஸ் வரணுமா இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் வந்து வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில இல்லை பல மக்கள் வந்து இதை வந்து கருத்தாக சொல்லியிருக்காங்க. ஒரு வெப்சைட்டில் வந்து சொல்லியிருக்காங்க, நான் பார்த்தேன். அந்த மாதிரி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு மூலிமா வந்து இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற அமைப்பை வந்து அமல்படுத்தினதுக்கு அப்புறம் இல்லை அதுக்கு முன்னாடியோ இந்த திட்டத்தையும் கொண்டு வந்தீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஜனங்க சொல்கிறாங்க. இந்த எஸ்எம்எஸ் வெரிஃபிகேஷன் வந்து வர்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ தான் வந்து நம்ம ஓட்டு போட்டாச்சு அப்படிங்கிற கன்ஃபர்மேஷன் நமக்கு வந்து இருக்கும். யாருக்கு போட்டோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் வந்து போட்டோமா இல்லையா அப்படிங்கிற ஓட்டு வந்து விழுந்துச்சா இல்லையாங்கிறத ஒரு கன்ஃபர்மேஷன் நமக்கு வந்து தேவை. ஸோ அதுக்கு வந்து இந்த மெத்தட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நிறையா ஓட்டு போடுற மிஷின் வந்து ஃபால்ட் ஆகுது. அந்த மிஷின் ஃபால்ட் ஆகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, சில ஓட்டுகள் வந்து விழாமல் போயிடுது. ஓட்டு போட வர்றவங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து போயிடுது. ஸோ இந்த மாதிரி நடக்காமல் இந்த மிஷினை வந்து சேஞ்ச் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் வந்து இன்னொரு கேள்வியாக வந்து ஜனங்க கேட்குறாங்க. ஸோ இந்த ரெண்டு கொஸ்டினுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன முடிவெடுக்கும் அப்படிங்கிறது தெரியல. இந்த கருத்துக்கள் வந்து உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படிங்கிறத கமெண்ட்டில் வந்து கொடுங்க. நம்ம வந்து இதை பற்றி இன்னும் வந்து டீட்டெயிலாக பேசுவோம். இந்த ஓட்டு போடுற மிஷினை பற்றி இன்னொரு வீடியோவில் வந்து தனியாக நம்ம அதை பற்றி பேசுவோம். இது வந்து ஒரு முக்கியமான விஷயமா தான் இருக்குது. ஏன்னா இப்போ எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ எலெக்ஷன் வரதுக்கு முன்னாடியே வந்து இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா ரொம்ப பெட்டராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் நினைக்கிறாங்க. ஸோ அதனால தான் வந்து சீக்கிரமாக இந்த கருத்து கணிப்பை சொல்லணும்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஜனவரி 6ஆம் தேதி அனௌன்ஸ் பண்ண இந்த கருத்து கேட்பு இந்த விஷயத்தை வந்து எப்போ எதுக்குள்ளார நம்ம வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கருத்துக்களோ இல்லை நம்ம கேள்விகளோ எப்போ வந்து சப்மிட் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஜனவரி இப்போ வர 15ஆம் தேதிக்குள்ளார நம்ம வந்து இதை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வெப்சைட்டும் வந்து கொடுத்துருக்காங்க, நான் சொல்லிட்டேன். இந்த வெப்சைட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த வெப்சைட்டில் போய் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களையும் உங்கள் கேள்விகளையும் வந்து அந்த வெப்சைட்டில் நீங்கள் கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் சொல்கிறது தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Tech Fade Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.